பொட்டு பொட்டம்மா, என்னம்மா ஆச்சு?
என்னங்க காலிருந்து ஒரே முதுகு வலியா இருக்குங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கமுமே திரும்பி படுக்க முடியலங்க. முதுகு அப்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
அச்சச்சோ. சரிம்மா, காலையில டிஃபன் பண்ணிட்டியா?
கர்மம் முடிச்சவன் முதுகு வலின்னு சொல்லிட்டு இருக்கேன், அச்சச்சோ அவன் ஒரு பேச்சுக்காவது ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்றானா பாருங்க.
என்னம்மா பொட்டு, டிஃபன் ஆச்சா இல்லையா?
ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் மனசாட்சி இருக்கா? நான் முதுகு வலியில எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதை பத்தி எதுவும் கேட்காம டிஃபனுக்கு பிறந்த மாதிரி டிஃபனு டிஃபனுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
அச்சச்சோ, என்னம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கா?
என்னது மறுபடியும் அச்சச்சோவா? ஏங்க ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னன்னு விசாரிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி அச்சச்சோன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு ஓடக்கூடாது.
ஆகா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம மாட்டா போல இருக்கே. சரி, கிட்ட தொலைப்போம். சரிம்மா, என்னாச்சு? என்னடா செல்லம், என்னாச்சு செல்லத்துக்கு?
ஏங்க முதுகெல்லாம் ஒரே வலி, ராத்திரி ஃபுல்லாக தூக்கமே இல்லை. இந்த பக்கம் புரண்டு படுக்க முடியல, அந்த பக்கம் புரண்டு படுக்க முடியல.
இல்லடா பொட்டு, நீ தான் 8 வரைக்கும் தூங்கிட்டே, இதுக்கப்புறம் எங்க புரள முடியும்? புரண்டாலும் தூக்கம் வராது. அதனாலதான் உனக்கு முதுகு வலிக்குது.
ஏங்க கொஞ்சமாச்சும் அக்கறையா பேசுங்க. எப்பவும் என் தூக்கத்து மேலேயே உங்களுக்கு கண்ணு.
சரிடா, உனக்கு இப்ப எங்க வலிக்குது?
இதோ இந்த பக்கமாக தான் முதுகுல வலிக்குதுங்க.
ஓ, அந்த பக்கமா வலிக்குதா? உனக்கு ஊசி குத்துற மாதிரி வலிக்குதா இல்ல சுளுக்கு மாதிரி வலிக்குதா?
ஊசி குத்துற மாதிரி தாங்க வலிக்குது.
இது ஒண்ணுமே இல்ல பொட்டம்மா, எனக்கு இது மாதிரி டெய்லி இதே வலிதான். நாம புரண்டு படுக்கும்போது அங்க இங்க காலை அசைக்கும் போது இப்படிதான் முதுகுல புடிச்சுக்கும். நீ வேற தூங்கும்போது ஒழுங்காவா தூங்குற? சர்க்கஸ் காரிமா தூங்குற, அப்புறம் இப்படிதான் சுளுக்கு பிடிக்கும். இதெல்லாம் எங்களுக்கு டெய்லி பிடிக்குது. நாங்க எதுவுமே சொல்றது இல்ல. உங்களுக்கு மட்டும் சுளுக்கு பிடிச்சா ஓடி வந்துடுறீங்க. அதெல்லாம் நல்லா கைய காலை அசைச்சு வேலை பார்த்தோம்னா எல்லா சுளுக்கும் காணாம போயிடும். சரி சரி, வா வா, வந்து டிஃபனை பண்ணி.
அட பாவி மனுஷா, ஒருத்தி இப்படி புலம்புறேன், ஒன்றும் இல்லாத மாதிரி இப்படி டம்மி ஆக்கிட்டு போறாரு.
பொட்டுக்குட்டி, என்ன பண்றீங்க?
பார்த்தா தெரியலையா? இங்க சாப்பிட்டு போட்ட பாத்திரத்தை எல்லாம் கழுவிட்டு இருக்கிறேன்.
சரிடா சரிடா, கழுவுடா செல்லம். அப்புறம் பசங்களுக்கு லீவு விட்டாச்சு. லீவு விட்டா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றதா சொல்லிட்டு இருந்தியே, மறந்துட்டியா என்ன?
அதாங்க ஒரே யோசனையா இருக்கு. நான் போயிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க பாவம்.
ஆஹா, போக மாட்டா போல இருக்கே. ஆமா ஆமா, நீ இல்லாம கஷ்டம்தான், என்ன பண்றது? ஆனா நீ தான் ஒரு முடிவெடுத்தா மாத்த மாட்டியே. யாரு பொண்ணு நீ? நீ முடிவெடுத்தா யாராச்சும் மாத்த முடியுமா?
ஒரு முறை முடிவெடுத்துட்டா உன் பேச்ச நீயே கேட்க மாட்டியே. உங்க அப்பா மாதிரி அதே பிடிவாத குணம் இருக்கு. ஒரு முறை முடிவெடுத்துட்டா கண்டிப்பா அதை நிறைவேற்றிடுவ.
ஆமாங்க ஆமா, என்னை பத்தி ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. நான் எங்க அப்பா மாதிரி முடிவெடுத்தா மாத்துறது கஷ்டம். ஆனா என்னமோ தெரியலங்க, உங்களை விட்டுட்டு போக ரொம்ப கஷ்டமா இருக்கு.
2 மாசம் போய் வருவா, மனுஷன் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா விடமாட்டா போல இருக்கே. என்ன விட்ட போடுறது இவகிட்ட? அதெல்லாம் பரவாயில்லம்மா, உனக்காக இதை கூட நான் தியாகம் மாட்டேனா? நீ நல்லபடியா போயிட்டு வா.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அதெல்லாம் பிளான் பண்ணிட்டேன். இந்த தடவை அம்மாவை இங்க வர சொல்லிட்டேன். எனக்கும் கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்.
ஐயையோ, இவளையே சமாளிக்க முடியல, இதுல இவங்க அம்மா வேற இங்க வர்றாங்களா? கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
என்னங்க என்னங்க சொல்றீங்க?
இல்லம்மா, ரொம்ப நல்ல யோசனைன்னு சொன்னேன்.
ஐயோ முடியலையே, காலெல்லாம் வலிக்குதே. வேலையா செஞ்சு செஞ்சு என் காலெல்லாம் வலிக்குதே. இந்த வீட்டுல என்ன கேட்க யாருக்கா?
அச்சச்சோ,
என்னது அச்சச்சோவா? ஏதோ அச்சச்சோ சொல்லிட்டார்ல, இனி ஹாஸ்டல் போன மாதிரி தான்.
என்னடா பொட்டுச்செல்லம், என்னடா ஆச்சு உனக்கு?
ஏங்க காலு முட்டியெல்லாம் வலிக்குதுங்க. ஒரே வேலையா செஞ்சு செஞ்சு என் காலே உடஞ்சு போயிடு போல இருக்கு.
எனக்கு அப்பவே தெரியும், நீ அதிகமா நடக்கணும், டெய்லி அரை மணி நேரம் வாக் போகணும். அப்படி போயிருந்தேன்னா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. சும்மா சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருந்தேன்னா இப்படிதான் ஆகும். உனக்கு முட்டில இருந்து கடக் முடக் கடக் முடக்குன்னு சவுண்டு தான்
ஐயோ ஆமாங்க, அதே மாதிரி தாங்க இருக்கு.
நடக்கும்போது விழ போற மாதிரி இருக்குமே.
எப்படிங்க கரெக்டா சொல்றீங்க?
இதே பிரச்சனை தான் எனக்கு டெய்லியும் இருந்துட்டு இருக்கு. நாங்க என்ன இப்படி கரெக்டா இருக்கிறோம்? நான் டெய்லி அரை மணி நேரம் வாக்கிங் போறேன், அதனால ஹெல்த்தியா இருக்கேன். நீயும் என்னோட வாக்கிங் வா, எல்லாம் சரியாயிடும்.
ஏங்க ஹாஸ்பிட்டல் போலாமே.
என்னது ஹாஸ்பிட்டலா? ஹாஸ்பிட்டல் எல்லாம் போக ஆரம்பிச்சா நான் எல்லாம் டெய்லி ஹாஸ்பிட்டல்ல தான் குடும்பம் நடத்தணும். அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் சும்மா சரியாயிடும், பாத்துக்க விடு. சரி, ஈவினிங் டீ ரெடி பண்ணிட்டியா?
பண்றேன், பண்ணி தொலைக்கிறேன்.
சரி, டீயை போட்டு வை, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
மவனே, காய்ச்சலும் தலைவலியும் அவனுக்கு வந்தாதான் தெரியும். அப்படியே ஓட்டு.
அத்தை அத்தை,
என்னம்மா உனக்கு என்னம்மா வேணும்?
அவர் அதான் உங்க பையன் நாளைக்கு கனடாலேருந்து வர்றாரு. அதான் அவருக்கு என் கையால் சமைச்சு கொடுக்கணும்.
சரிம்மா, அவனுக்கு பூரி ரொம்ப பிடிக்கும், அதையே செஞ்சிரு நாளைக்கு. அப்புறம் சிக்கன் குழம்பு வச்சுக்கோ.
ஓ, பூரி ரொம்ப பிடிக்குமா? சரி அத்தை, எனக்கு ஒரு டவுட்டு. பூரிக்கு எத்தனை விசில் வைக்கணும் அத்தை? 5 விசிலா 6 விசிலா?
என்னது, எத்தனை விசில் வைக்கணுமா? எம்மாடி, நானே என் பையனுக்கு சமைச்சுக்கேன், நீ போய் ரெஸ்ட் எடு.
ரொம்ப thanks அத்தை. ஆனா உங்க பையன்கிட்ட நானே சமைச்சதா சொல்லுங்க அத்தை.
பூரிக்கு விசில் வைக்கணும், நீ சமைச்சதா சொல்லணும். போ போ. அர்ஜுன் பாப்பா, எப்படி இருக்க? கிணறுலாம் எப்படி இருந்துச்சு? வா சாப்பிடலாம் வா.
நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. 2 வருஷமா உங்கள் சாப்பாடு சாப்பிடாம நாக்கெல்லாம் செத்து போச்சு. அதுக்காகவே நான் கனடாலேருந்து வந்திருக்கிறேம்மா.
ஆமாங்க, உங்களுக்காக நான் அத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சோம் தெரியுமா? வாங்க வந்து டேஸ்ட் பாருங்க.
அடி பாவி, இவ சமயக்கட்டு பக்கம் வரல, எப்படி என் கூட வந்து ஒட்டிக்கிட்டா பாரு. ஆமா ஆமா, அவ விசில் வச்சு நல்ல பூரி சுடுவா. சேர்ந்து சமைச்சாலாம்ல.
சரிப்பா அர்ஜுன், வா வந்து சாப்பிடு, டயர்டா இருப்ப.
சரிம்மா, என்னோட காரை சர்வீஸ் விட்டுட்டல, நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு.
ஆமாப்பா, அதெல்லாம் விட்டாச்சு, ரெடியா இருக்கு. நீ சும்மா ஜம்முன்னு போலாம்.
சரிம்மா, சர்வீஸுக்கு எவ்வளோ கேட்டாங்க?
20,000 ரூபாப்பா.
அம்மா, வழக்கமாக 10,000 ரூபா தானே வாங்குவாங்க.
அது என்னமோ தெரியலப்பா, 20,000 ரூபா வாங்கின பில்லு கூட அங்கே இருக்கு.
சரிம்மா, நீ ஏதாச்சும் ஸ்பெஷலாக சர்வீஸ்க்கு சொன்னியா என்ன?
அதெல்லாம் இல்லப்பா, என் பையன் நாளைக்கு கனடாலேருந்து வரான், நல்ல விதமாக சர்வீஸ் பண்ணி வைங்கன்னு சொன்னேன்.
என்னது, கனடாலேருந்து வர்றேன்னு சொன்னியா? அதான் அவன் 10,000 ரூபாயை ஏற்றி போட்டுட்டான். என்னம்மா நீ, கனடா இப்போ ரொம்ப முக்கியமா? அதை தெரிஞ்சு அவன் என்ன பண்ண போகிறான்?
சரிப்பா விடு, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, வா சாப்பிடு.
ஐயோ தலைவலிக்குதே, முடியலையே. ஐயோ கடவுளே, தாங்க முடியலையே தலைவலி.
என்னங்க என்னாச்சு, சாப்பிட்டு மேசையில் படுத்திருக்கீங்க?
பொட்டம்மா தலைவலி தாங்க முடியல பொட்டம்மா, ஐயோ உயிர் போகுதே, என்னை எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போயிடு பொட்டம்மா.
அச்சச்சோ, என்னங்க நீங்க இன்னும் வாக்கிங் போகல போல, அதனால தாங்க தலைவலிக்குது. போங்க, அரை மணி நேரம் வெயிலில் நல்லா வாக்கிங் போங்க, எல்லா தலைவலியும் சும்மா பறந்து போயிடும்.
என்னடி தலைவலி உயிர் போகுதுன்னு சொல்றேன், வந்து கிண்டல் பண்றியா?
உங்களுக்கு இப்போ மட்டும்தான் தலைவலி, எங்களுக்கு டெய்லி தலைவலியிலேயே படுத்து உறங்குறோம். வந்துட்டார் தலைவலியாம்ல. உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
ஏய் பொட்டு முடியலடி, பழசெல்லாம் மனசுல வைக்காதடி, என்னை எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய்.
சரி சரி வாங்க, வந்து தொலைங்க.
வாங்க பொட்டம்மா கண்ணப்பன், நீங்க எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே வர மாட்டீங்களே, என்ன அதிசயம் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க? எங்க ஹாஸ்பிட்டல் வர விடுவாரு? காய்ச்சலும் தலைவலியும் தனக்கு வந்தாதானே தெரியும். இப்போ அவருக்கே தலைவலி வந்திருக்கு, அதனால தான் வந்திருக்கிறாரு. சரி பொட்டம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க. டாக்டர், எனக்கு ஒரே முதுகு வலி இருக்கு, காலெல்லாம் ரொம்ப வலியா இருக்கு, வீட்டு வேலை எதுவுமே செய்ய முடியல, எப்பவுமே தலைவலியா இருக்கு.
என்ன கொடுமை இது! என்ன கூட்டிருந்து அவளுக்கு டாக்டர்கிட்ட சொல்லிட்டா?
அப்படியே இவருக்கும் தலைவலிக்கும் ஏதாச்சும் மருந்து கொடுங்க. சரி பொட்டம்மா, உங்களுக்கு ஒரு வாரம் மருந்து எழுதி தரேன், அவருக்கு ஒரு வாரத்துக்கு மருந்து எழுதி தரேன். சரியான அப்புறம் பார்க்கலாம். டாக்டர், ஒரு வாரம் எல்லாம் வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு மருந்து எழுதுங்க. அவருக்கு வேணா ஒரு வாரத்துக்கு மருந்து எழுதுங்க. மவனே, என்னைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரமான்னு சொன்னேன்.
ஏய் பொட்டு, ஏன்டி இவ்வளோ மருந்து வாங்குற? ஒரு வருஷத்துக்கு எதுக்குடி மருந்து?
யோ, வாயை மூடிட்டு சும்மா இருயா. கொஞ்சம் மருந்து வாங்கினா டாக்டர் நம்மளை என்ன நினைப்பாரு?
ஏண்டி எப்படியும் நீ மருந்து வாங்கிட்டு சாப்பிட போறதில்ல. பெருமைக்கு ஏன்டி எருமை மேய்க்கிற? மருந்தை வாங்கி சும்மா தான் வச்சிருக்க போற.
யோ, வாயை மூடிட்டு சும்மா இருயா. எல்லாரும் ஹாஸ்பிட்டல்லேருந்து மருந்து வாங்குறாங்க, என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டா இருக்காங்க? எல்லாம் ஒரு மன திருப்திக்கு தான் வாங்கி சும்மா பார்த்துட்டே இருப்போம். ஹாஸ்பிட்டல் போனான்னு ஒரு மனசு திருப்தி இருக்கும் இல்லையா?
இதுக்கு தாண்டி உன்னை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர்றதில்ல. நோய்க்கு மருந்து வாங்குங்கடி, எதுக்குடி டாக்டர் சந்தோஷப்படுத்துற மருந்து வாங்குறீங்க?
சரி பொட்டம்மா, நல்லா இந்த மருந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு சரியாயிடும். சரியா? ஓகே டாக்டர், பாய். இனி எப்போ இவன் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர்றானே தெரியல, முடிஞ்சா பார்ப்போம்.
டாக்டர், எனக்கு ஒரு டவுட்டு. மருந்தை வாங்கி வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா நோய் குணமாயிடுமா?
நோ நோ மிஸ்டர் கண்ணப்பன், கண்டிப்பாக சாப்பிடணும்.
இதோ இருக்காளே இவ, இவளுக்கு இதுதான் ஆயிரக்கணக்கு ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு வீட்டில் வச்சு பார்த்துட்டே இருப்பா. அதுவே அவளுக்கு மனசு திருப்தி. அதனாலதான் இவளை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு வர்றதில்ல. இவன் மட்டும் இல்லை, கொஞ்சம் பேர் இப்படி அலையிறாங்க. ஹாஸ்பிட்டல் போகணும், மருந்து சாப்பிடக்கூடாது, அந்த திருப்தியிலேயே நாளை ஓட்டிடுறது. அடுத்தது மறுபடியும் நோய் வந்துருச்சுன்னு வந்து நிற்கிறது. திருந்துங்கடா.